ஆடிப்பெருக்கு அன்று மக்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆற்றங்கரைகளில் கூடுவார்கள். அங்கு பல்வேறு வகையான கலப்பு சாதங்கள் சமைத்து ஆற்றங்கரையில் ஒன்றாக அமர்ந்து உண்பார்கள். இது உறவுகளையும் நட்பையும் வலுப்படுத்தும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறது. மக்கள் ஆற்றங்கரையில் பசு சாணத்தால் மெழுகி அதன் மேல் வாழை இலை விரித்து பிள்ளையார் சிலை வைத்து வழிபடுவார்கள். வெற்றிலை, பாக்கு, பழங்கள் படைத்து தீபம் ஏற்றி நீருக்கு நன்றி செலுத்துவார்கள். அத்துடன் வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி ஆற்றில் விடுவது நீர் வளம் பெருகியது போல தங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தும். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இந்த விழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆடிப்பெருக்கு அன்று ஸ்ரீரங்கம் கோவிலிலிருந்து நம்பெருமாள் புறப்பட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு வருவார். அங்கு அவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பட்டு, தாலிப்பொட்டு போன்ற மங்களப் பொருட்கள் காவிரி ஆற்றில் விடப்படும். இது காவிரிக்குச் சீர்வரிசை கொடுக்கும் ஒரு சம்பிரதாயமாக கருதப்படுகிறது.